வணக்கம் நண்பா, இது உங்கள் dear lottery guessing 7.5 channel. உங்களுக்கு Kerala lottery guessing வேணும்னா Kerala lottery guessing 7.5 channel யூடியூப்பில் சர்ச் பண்ணிங்கன்னா என்னோடய சேனல் வரும் நண்பா. அப்படி இல்லைனா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன். உங்களுக்கு Kerala lottery guessing வேணும்னா Kerala lottery guessing சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கணும்பா. டெய்லி வீடியோ அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன்.
நீங்கள் பாருங்கள், 29/5/2024க்கான dear lottery guessing தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி 28/5/2024க்கான dear lottery guessing கொடுத்துருந்தா அதுக்கான ரிசல்ட்டை பார்த்துட்டு நம்ம நாளைக்கு கெஸிங்கை பார்க்கலாம். என்னோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்கன்பா. அப்போ தான் நான் டெய்லி அப்லோட் பண்ணுற வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். இன்றைக்கி 1 மணிக்கான ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா 066. இந்த 066க்கு நம்ம கொடுத்துருக்க கெஸிங்கில் பார்த்தீங்கன்னா 0 மட்டும்தான் கிடச்சிருக்கு, 6ஆம் நம்பர் ட்ரிக்கில் கிடைக்கல. அதனால் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து 1 மணிக்கு வந்து மிஸ் ஆயிடுச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா 6 மணிக்கு பார்த்தீங்கன்னா 726. 726க்கு பார்த்தீங்கன்னா 7ஆம் நம்பரும் 6ஆம் நம்பரும் கிடச்சிருக்கு. ரெண்டுமே போர்டு வைஸாக சேஞ்ச் ஆகி வந்திருக்குன்பா. நம்மளுக்கு போர்டு வைஸாக சேஞ்ச் ஆகி வந்திருக்கு. 7 6 அப்படின்றத பார்த்திங்கன்னா உங்களுக்கு இங்கேயும் இங்கேயுமே சேர்த்து கொடுத்துருக்கோம். 5 6 7 அப்படின்றது 9 6 7 அப்படின்ட்டு ரெண்டு செட்டில் பார்த்திங்கன்னா ரெண்டு பாக்ஸில் வந்து நம்ம சேர்த்து கொடுத்துருக்கோம். ஜஸ்ட்டில் மிஸ் பண்ணியிருக்கோம். ரெண்டாம் நம்பர் ட்ரிக்கில் கிடைக்கல. கிடைச்சிருந்தது அப்படின்னா நம்ம வந்து ஒரு ஃபுல் பாக்ஸ் வெற்றி எடுத்திருக்கலாம். இதில் பார்த்திங்கன்னா ரெண்டு பாக்ஸ்லேயுமே பார்த்திங்கன்னா ஏசி தான் கனெக்ட் ஆகுது. ஏசி வந்து கனெக்ட் ஆகுது. சூப்பராகவே பாஸ் ஆகிருக்கு. அடுத்து பார்த்திங்கன்னா ஏ போர்டில் பாருங்கள், 7ஆம் நம்பர் பார்த்திங்கன்னா ஆல் போர்டில் நம்மளுக்கு நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்குன்பா. மெயினாக ஆல் போர்டை டார்கெட் பண்ணிங்க அப்படின்ற மாதிரி தான் நம்ம எப்போதும் சொல்லிகிட்ருக்கோம். அதில் வந்து 2ல் ஒரு நம்பர் 7ஆம் நம்பர் வந்து ஏ போர்டில் வந்து பாஸ் ஆகிருக்கு. நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கு. சூப்பராக பாஸ் ஆகிருக்கு. ஸ்ட்ராங்காக இருந்தது 7ஆம் நம்பர், அதே மாதிரி வெற்றி கிடச்சிருக்கு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா 8 மணிக்கு பார்த்திங்கன்னா 840. இந்த 840க்கு பார்த்திங்கன்னா 0 வந்து கிடச்சிருக்கு. போர்டு வைஸாக மாறி வந்திருக்கு. ஆல் போர்டில் பார்த்திங்கன்னா 1 0. இந்த 1 0லேருந்து ஒரு நம்பரும் வரும் அப்படின்னு நம்ம எதிர்பார்த்தது தான். அதில் பார்த்திங்கன்னா 0 வந்திருக்கு. 0 வந்து பாஸ் ஆகிருக்கு. இந்த ஆல் போர்டில் கிடைச்ச ஸ்ட்ராங்காக கிடைச்ச நம்பர் மட்டும்தான் நம்மளுக்கு இன்றைக்கி வின்னிங் கிடச்சிருக்கு. 840. 8 4 நம்மளுக்கு ட்ரிக்கில் கிடைக்கல. 1 0வில் கிடைச்ச நம்பரில் 0 மட்டும்தான் நம்மளுக்கு பாஸ் ஆகிருக்கு. மற்ற எந்த நம்பரும் வந்து பாஸ் ஆகலை. மெயினாக அதனால தான் நம்ம வந்து ஆல் போர்டை டார்கெட் பண்ணிக்கங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்கிறோம். அதில் வந்து நம்மளுக்கு ஆல் போர்டு வந்து வெற்றி கிடச்சிருக்கு. ரெண்டு ஆல் போர்டு வந்து இன்றைக்கி பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்குன்பா. சூப்பராக பாஸ் ஆகிருக்கு. நல்ல ஒரு வெற்றி. சரி ஓகே. இன்றைக்கி டபுள்ஸில் நம்மளுக்கு பார்த்திங்கன்னா 6 டபுள்ஸில் நம்ம கொடுக்கல. நம்ம எதிர்பார்த்தது பார்த்திங்கன்னா 6 மணிக்கு டார்கெட் பண்ணோம். 6 மணிக்கு வந்து இறங்கலை. அதனால் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு டபுள்ஸில் எதிர்பார்த்த நம்பர் எதுவும் வரல. அடுத்து பாருங்கள், நம்மளுக்கு டெலிகிராம் சேனல் லிங்க் பார்த்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் கொடுக்குறேன்பா. இது டெலிகிராம் சேனல் லிங்க் பார்த்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் கொடுக்குறேன். இதில் பார்த்தீங்கன்னா கெஸ்ஸிங் குரூப் இருக்குது. கெஸ்ஸிங் குரூப் பார்த்தீங்கன்னா டெலிகிராம் சேனலில் தான் இருக்குது. அதனால தான் டெலிகிராம் சேனல் லிங்க் பார்த்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் கொடுக்குறேன். வேணுன்றவங்க மெயின் சேனலோட லிங்க் இது. மெயின் சேனலில் வந்து ஜாயின் பண்ணிவிட்டு எனக்கு ப்ரைவேட்டாக வந்து சேட் பண்ணுங்கள். உங்களுக்கு அந்த கெஸ்ஸிங் குரூப்புக்கான ஃபுல் டீட்டெயில் சொல்கிறேன். அது மட்டும் இல்லாமல் நம்ம டெலிகிராம் சேனல்லே பார்த்தீங்கன்னா மெயின் சேனலில் ஜாயின் பண்ணிவிட்டு நீங்கள் ரிசல்ட் சேனல் இருக்குது, அதுக்கான லிங்கும் கொடுத்துருக்கேன். ரிசல்ட் சேனல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரிசல்ட்டு டியர் கேளுக்கு ரெண்டுக்குமே அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா மிஷின் நம்பரும் வந்து அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன். அது மாதிரி நிறையா அப்டேட் வந்து இருக்குது. நீங்கள் வந்து மெயின் சேனலில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. மெயின் சேனலில் ஜாயின் பண்ணிங்கனாவே நிறையா டீட்டெயில் இருக்குது. சரி, ஓகே நண்பா. பாருங்கள், 29/5/2024க்கான டிஎல்ஆர்டிக்கான கெஸிங் பாருங்கள். 1 மணிக்கான கெஸிங் நம்பர் ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் 08, பி போர்டை பொறுத்த வரைக்கும் 61, சி போர்டை பொறுத்த வரைக்கும் 23. அடுத்து பார்த்தீங்கன்னா ஏபிபிசி ஏசிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். அதில் பாருங்கள் 01 02 03 62 63 16. அடுத்து பார்த்தீங்கன்னா பாக்ஸ் நம்பர் கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். பாக்ஸை பொறுத்த வரைக்கும் 062 063 012 013 862 813. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் 60 60லேருந்து ஒரு நம்பர் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. உங்கள் கெஸிங்காக இருந்தால் ட்ரை பண்ணி பாருங்கள். மெயினாக ஆல் போர்டை டார்கெட் பண்ணிக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா 6 மணிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். 6 மணிக்கு பாருங்கள், ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் 25, பி போர்டை பொறுத்த வரைக்கும் 78, சி போர்டை பொறுத்த வரைக்கும் 94. அடுத்து பார்த்தீங்கன்னா ஏபிபிசி ஏசிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். அதில் பாருங்கள் 27 29 28 57 58 59. அடுத்து பார்த்தீங்கன்னா பாக்ஸ் நம்பர் கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். பாக்ஸை பொறுத்த வரைக்கும் 2 7 9 2 7 4 2 8 9 2 8 4 5 7 9 5 8 4. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் 2 4 2 4லேருந்து ஒரு நம்பர் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. உங்கள் கெஸிங் இருந்தால் ட்ரை பண்ணி பாருங்கள். மெயினாக ஆல் போர்டை டார்கெட் பண்ணிக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா 8 மணிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். 8 மணிக்கு பாருங்கள், ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் 8 4, பி போர்டை பொறுத்த வரைக்கும் 1 0, சி போர்டை பொறுத்த வரைக்கும் 7 3. அடுத்து பார்த்தீங்கன்னா ஏபிபிசி ஏசிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். அதில் பாருங்கள் 8 1 8 7 8 3 0 7 0 3 1 7. அடுத்து பார்த்தீங்கன்னா பாக்ஸ் நம்பர் கெஸிங் நம்பர் கொடுக்குறோம் பாருங்கள். பாக்ஸை பொறுத்த வரைக்கும் 8 1 7 8 1 3 8 0 7 8 0 3 4 1 7 4 0 3. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு கெஸிங் நம்பர் பார்த்தீங்கன்னா 03.
மெயினாக ஆல் போர்டை டார்கெட் பண்ணிங்க, ஸ்ட்ராங்காக தான் இருக்குது, வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. 2ல் ஒரு நம்பர் நம்ம கெஸிங் பார்த்திங்கன்னா டோட்டலாகவே ஆல் போர்டு கெஸிங்கை தான் மெயினாக டார்கெட் பண்ணி நம்ம கெஸிங் கொடுத்துட்ருக்கோம். மெயினாக ஆல் போர்டை டார்கெட் பண்ணிங்க, 2ல் ஒரு நம்பர் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. எல்லா ஆல் போர்டையும் டார்கெட் பண்ணிக்கோங்க. அடுத்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு நாளைக்கு 3 சோலையும் சேர்த்து டபுள்ஸில் வர்றதுக்கான சான்ஸ் இருக்குது. நம்பர் 1 மணி, 6 மணி, 8 மணி 3 சோலையும் சேர்த்து டபுள்ஸில் வர்றதுக்கான சான்ஸ் இருக்குது. நம்பர் 6 6 1 1 2 2 7 7 அப்படின்னு டபுள்ஸில் வர்றதுக்கான சான்ஸ் இருக்குது. நம்பர் உங்கள் கெஸிங்கோடு ஒத்து போனால் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம எப்போதும் சொல்கிற மாதிரி தான் அதிகமாக இந்த மாதம் வந்து 6 மணிக்கு டபுள்ஸ் அடிச்சிருக்காங்க. திரும்பவும் 6 மணிக்கு கூட வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. சேஞ்ச் ஆகி நம்மளுக்கு 1 மணிக்கு லாஸ்ட் அடிச்சிருக்காங்க, அதனால 8 மணிக்கு கூட வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. மிஸ் ஆனாலும் 8 மணிக்கு வரலாம், எப்படி வேணாலும் வரலாம். டியரை பொறுத்த வரைக்கும் அதிகமாக பார்த்திங்கன்னா 6 மணிக்கு அடிச்சிருக்காங்க, அதனால் திரும்ப 6 மணிக்கு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. உங்கள் கணக்கோடு இருந்தால் ட்ரை பண்ணி பாருங்கள். சரி ஓகே நண்பா, நம்மளுக்கு கெஸ்ஸிங் குரூப் இருக்குது. கெஸ்ஸிங் குரூப் பார்த்தீங்கன்னா டெலிகிராம் சேனலில் இருக்குது. டெலிகிராம் சேனல் லிங்க் பார்த்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் கொடுக்குறேன். வேணுன்றவங்க மெயின் சேனலில் வந்து ஜாயின் பண்ணிவிட்டு எனக்கு ப்ரைவேட்டாக வந்து சேட் பண்ணுங்கள். உங்களுக்கு அந்த கெஸ்ஸிங் குரூப்புக்கான ஃபுல் டீட்டெயில் சொல்கிறேன். சரி ஓகே நண்பா, அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள். உங்களோட வெற்றி எனது வெற்றி நண்பா. என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே நண்பா, நாளைக்கான ரிசல்ட்டை பார்க்கலாம். பாய்.